ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சொரக்காயில் ஒரு குழம்பு செய்யலாம். சொரக்காயில் சாம்பார் செஞ்சுருக்கோம், கூட்டு செய்வோம், பொரியல் செய்வோம். ஆனால் இன்றைக்கி வந்து கறி குழம்பு டேஸ்ட்டில் வந்து நான் ஒரு குழம்பு செய்வேன். அதோட ரெசிபி இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு வந்து சொரக்காய் ஒரு சொரக்காய் எடுத்து நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா நாலு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு அரைக்கிறதுக்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காய், இதுக்கு வந்து புளி சேர்க்க மாட்டோம் அந்த குழம்புக்கு, அதனால ஒரு மூணு தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக சோம்பு எடுத்திருக்கோம். இதை எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காயெல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. அது கூடவே இப்போ ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு இதெல்லாம் ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு ஒரு பட்டை, ஒரு அந்த அன்னாச்சி பூ சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே சொரக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்க மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு பாருங்க. இப்போ கொஞ்சமாக கரம் மசால் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன் கரம் மசால், வாசத்துக்காக லைட்டாக. நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நைட்டுக்கு வந்து டிஃபனுக்கும் ஒன்று செய்யணும் அப்படின்றப்போ இந்த மாதிரி சொரக்காய் போட்டு குழம்பு வச்சிங்கன்னா நீங்கள் நைட்டுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே இது சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். மத்தியானம் ரைஸுக்கும் இதை எடுத்துக்கலாம். இதுக்கு தொட்டுக்க கூட பெருசாக எதுவும் வேண்டாம். நம்ம அப்பளமே வச்சுக்கலாம். அப்பளம் வச்சுட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். சொரக்காயில் எது பண்ணாலுமே நல்லாயிருக்கும். கூட்டு, பொரியல் எது பண்ணாலும் சொரக்காயில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குழம்பு வச்சு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இதை அப்படியே மூடி போட்டு வேகட்டும். காய் வேகிற அளவுக்கு கொதிக்க விட்டால் போதும். நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். சொரக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.